அதே மாதிரி சொர்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அந்த வாழ்க்கைக்கு அழிவே கிடையாது. இங்க எல்லாமே ஒரு அற்ப சுகமா தானே இருக்கிறது. மனுஷன் நேத்து இருந்த மாதிரி இன்னைக்கு இல்லை. நேத்து ஒரு போன வருஷம் உள்ள போட்டோவை இந்த வருஷம் உள்ள போட்டோவையும் பார்த்து மனுஷன் கவலைப்படுறான். எவ்வளவு அழகா இருந்த போன வருஷம், இப்ப உடம்பு போட்டுச்சே, கவலைப்படுறானா இல்லையா? எவ்வளவு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு நம்ம வந்து நல்ல உடல் திடகாத்திரமா இருந்தோம், இப்ப சுகர் வந்து இப்படி ஆயிட்டோமே இப்படி நினைக்கிறான். தலையில உள்ள முடியை பார்த்து கவலைப்படுறான். அதான் நரைச்சிருச்சே, தாடி நரைச்சிருச்சே, தலை நரைச்சிருச்சே, வயசு கூடிக்கிட்டே போகுதே. ஒவ்வொரு அவனுடைய அந்த பிறந்த தேதி வரக்கூடிய நேரத்துல எல்லாம் மனுஷன் நினைச்சு பார்க்கறான், இருக்க இருக்க நாள் கூடிக்கிட்டே போகுது, வயசு வந்து என்ன செய்ய, வயசு குறையல, வயசு கூடிக்கிட்டே போகுது இப்படின்னு கவலைப்படுறான். அப்ப இது எல்லாம் உலகத்துல உள்ள எந்த இன்பங்களா இருந்தாலும் சரி எல்லாமே ஒரு முடிவுக்கு வந்து விடுகிறது. எல்லாம் அற்பமா தான் இருக்கிறது. நல்ல முடி வச்சிருப்பான், ஸ்டைல் பண்ணியிருப்பான், அழகா சீவிருப்பான், பார்த்தா முடி கொட்டிக்கிட்டே இருக்கு, பார்க்கும்போது கவலையா இருக்கு, தொப்பியை போட்டு மறைக்க வேண்டியிருக்கு. அதை வெளி உலகத்துல ஒரு கொஞ்சம் முடியோட வந்து நடமாட முடியல. அப்ப இந்த சுகங்கள் எல்லாம் நம்ம எதையெல்லாம் அனுபவித்தோமோ எல்லாம் அற்பத்துல அற்பமா இருக்கிறது. கல்யாணம் பண்ணும்போது இருந்த மாதிரி மனைவி இருக்கிறாளா? கல்யாணம் பண்ண பிறகு கொஞ்ச நாளைக்கு நம்ம கேட்க முடியுங்க, உனக்கு என்ன வேணும்? அப்ப எனக்கு என்னங்க தேவை, இல்லாம தான் இங்க இருக்கிற, எதுவுமே வேணாமா. இந்த மாதிரி கடைசி வரைக்கும் இருந்துட்டா சந்தோஷமா இருக்கும்ல. ஆனா அப்படி இருக்க மாட்டாங்க. ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஒரு பிள்ளை பிறந்தவொடனே அப்புறம் தான் ஐடியா பண்ணுவாங்க, இவர்கிட்ட என்ன வாங்குறது, இப்படியே இருக்கிற பொறுப்பு இல்லாம நகை கேட்கணும், வீடு கேட்கணும் இப்படின்ற கல்யாணம் பண்ண ஆரம்பத்துல எப்படி இருந்தா கேட்க முடியுமா? அதெல்லாம் அற்பம் தான். கணவன் அப்படிதான், கல்யாணம் பண்ண புதுசுல என்ன செய்வாரு, கேட்காத எல்லாம் வாங்கி கொடுப்பாரு. அவளே கேட்காட்டிலும் போய் கூட்டு போய் ஊர் சுத்துவாரு. இதே மாதிரி எல்லா காலத்துலயும் இருப்பாரா? அப்படி இருக்க மாட்டாரு. அதெல்லாம் பிள்ளைகளாம் பார்த்தா ஜெல்ல முடிச்சு வீட்டுல பேசாம கடை இப்படின்னு போயிடுவான். அப்ப எல்லாமே ஒரு முதலாளி ஒரு கடையில சேரும்போது இவ்வளவு அன்பா பேசுவாரு. ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வரும்போது வர்ற அன்னைக்கு வாத்தியார் எவ்வளவு அன்பா பேசுவாரு. இப்படியே கடைசி வரைக்கும் இருப்பாரா? பிரம்பு எடுப்பார். கம்பு எடுத்து என்ன செய்வார், ஒழுங்கா வர்றே இல்லையா? அப்ப இப்படி இந்த உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய எதுவா இருந்தாலும் சரி, எல்லாத்துலயும் நம்ம அன்பாக வளர்த்த, செல்லமாக வளர்த்த நம்முடைய பிள்ளைகள் திருமணம் ஆன பிறகு திருமணமான ஒரு மாப்பிள்ளையோட என்ன செஞ்சிடறாங்க, போயிடுறாங்க, நம்ம கூட இல்லை. இப்ப இல்லாம உலகத்துல உள்ள எந்த இன்பத்தை எடுத்துக்கொண்டாலும் நம்மளை விட்டு ஒவ்வொருத்தவராக மரணத்தை அடைகிறாங்களா இல்லையா? அப்ப அதெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகத்துல உள்ள எல்லா இன்பங்களுமே ஒரு அற்ப இன்பங்கள் தான். வீட்டுல உள்ள நம்முடைய பொருள்கள் இருக்கு பாருங்க, ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது, ஒரு ஃப்ரிட்ஜ் இருக்குது, அதுக்கு கூட வாரண்டி டைம் இருக்கு, எவ்வளவு நாள் இது இருக்கும். மனுஷனுக்கு எந்த வகையான ஒரு வாரண்டியும் கிடையாது. எவ்வளவு நாள் மனுஷன் இருப்பான், இதை அனுபவிப்பான், இதுக்கு ஏதாவது ஒரு வாரண்டி இருக்குதா? இல்லை. அப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னகாதால ரிஸ்குனா மாலஹு மின் நிஃபாத். நம்ம மறுமையில வழங்கக்கூடிய இந்த ரிஸ்க் இருக்குது, இந்த சொகுசு இன்பம், இந்த வாழ்வாதாரம் இருக்குது, இதுக்கு அழிவே கிடையாது. அங்க இளமை மாறாது, அங்க வந்து மனுஷனுக்கு இன்பமும் துன்பமும் கலந்துல வராது, இன்பம் மட்டுமே இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான், அதை வந்து சொல்லி காட்டுறான்.